வெற்றி கோப்பையுடன் பிரபல இயக்குனரை அர்ச்சனா சந்தித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பிரபல தொலைக்காட்சியில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்தில் ஓடக்கூடிய நிகழ்ச்சி தான் பிக்பாஸ். இந்த நிகழ்ச்சி தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளிலும் ஒளிபரப்பாகி வெற்றி நடை போட்டு வருகிறது. பிக்பாஸ் நிகழ்ச்சி இதுவரையில் ஏழு சீசன்களை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளன. ஏழு சீசன்களையும் உலகநாயகன் கமலஹாசன் தொகுத்து வழங்கினார். தொலைக்காட்சியை தாண்டி கூடுதலாக ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பிக்பாஸ் அல்டிமேட் என்ற பெயரில் ஒளிபரப்பானது. இந்த நிலையில் ஏழாவது சீசனில் மற்ற சீசன்களை விட அதிரடியான ஆக்ஷன்கள் அதிகமாகவே இருந்தது. இதனால் சமூக வலைதளங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டது. அதிலும் பல போராட்டங்களுக்கு மத்தியில் சீரியல் நடிகை அர்ச்சனா டைட்டில் வின்னராக பத்தொன்பது கோடி மக்களால் வாக்களிக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அர்ச்சனா வெளியில் வந்த பின்னர் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அமைதியாக இருந்து வருகிறார். எங்கு இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று கூட கண்டு கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்படி ஒரு நிலையில் வெற்றி கோப்பையுடன் Bigg Boss title winner Archana தன்னை வளர்த்துவிட்ட இயக்குனரான பிரவீன் பென்னடியை சந்தித்துள்ளார். அதன்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதுடன் புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் எப்போது வெளியில் வருவீர்கள் அர்ச்சனா என்ற கேள்வியும் எழுப்பி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.